வணக்கம் மக்களே, சற்று முன் அதிர்ச்சி தகவலுங்க. அதிரடியாக பார்த்தீங்கன்னா அதிமுகவிலிருந்து முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் எம்பின்னு கூட சொல்லாங்க, அதிரடியாக அதிமுக விட்டு விலகி இப்போ பார்த்தீங்கன்னா திமுகவில் மு க ஸ்டாலின் அவர்கள் தலைமையிலே கட்சியில் இணைஞ்சிருக்காங்க. அது ரொம்ப ரொம்ப ஒரு அதிர்ச்சியான விஷயங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வாட்டி 2026 தேர்தலில் கட்டாயம் திமுக தான் வெல்லும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பத்திரிக்கையாளர் சந்திப்பில் சவால் விட்டு பேசியிருக்காங்க. அந்த கட்சி விட்டு போனவங்க அவங்க என்ன பேசணுங்க, ஏன் அதிமுக விட்டு விலகி திமுக இணைஞ்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம் வாங்க. ஆமாங்க, இப்போ சமீபத்தில் இந்த அரசியல் வந்தாலும், இந்த எலெக்ஷன் கிட்ட வந்தாலே பார்த்தீங்கன்னா அரசியலை பொறுத்த வரைக்கும் கட்சி விட்டு கட்சி நிறைய பேர் மாறிட்டே இருப்பாங்க. இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அதிமுகவிலிருந்து மைத்திரன் சொல்லிட்டு ஒரு முன்னாள் எம்பி தெரியுங்க, அவரும் மாறி இருக்காரு. நிறைய அமைச்சர்கள் கூட இப்போ பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. அதிமுக விட்டு நேராக பார்த்தீங்கன்னா திமுகவில் இணைய போகிறாங்க. 2026 தேர்தலில் கட்டாயம் திமுக தாங்க ஆட்சி அமைக்கும் மீண்டும் அப்படின்னு சொல்லிட்டு மைத்திரன் பேட்டியை பத்திரிகையாளர் சந்திப்பில் பேட்டி கொடுத்துருக்காருங்க. இது ரொம்ப ரொம்ப ஒரு பெரிய விஷயங்க. ஏன்னா ஒரு ஆட்சியை கவுக்கணும் இப்படி அப்படி இல்லைன்னா எதனா ஒரு கட்சியை கவுக்கணும்னா அது உள்ளே இருக்கிற அமைச்சர்களை, எம்பிகளை, எம்எல்ஏகளெல்லாம் தூக்கினா மட்டும்தான் அந்த கட்சி பலவீனமாக ஆகும். அந்த ஒரு யுக்தியை தான் இப்போது திமுக கையில் எடுக்கிறாங்க நான் எதிர்பார்க்குறேங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ 2026 தேர்தல் கண்டிப்பாக திமுக ஒன்றும் செய்யலை இது வரைக்கும் ஆட்சியில். 2026 தேர்தல் வந்தால் இதே நிலைமையில் போச்சுன்னா கண்டிப்பாக வெற்றி பெறத்துக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதனால் என்ன பண்ணோம், எதிர்கட்சியில் இருக்கிற எம்பி எம்எல்ஏக்களை தூக்கினா கவுச்சி ஆட்சி வந்து கவுராதுல அப்படியே இருக்கல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எப்படி சொல்கிறது மோசமான ஒரு பிளான் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம் திமுக. பொறுத்து வந்து பார்க்கலாங்க. ஏன்னா நிறைய அமைச்சர்கள்லாம் அதிமுக விட்டு வந்து அதிமுக ரொம்ப வீக் ஆகிடும். தமிழக வெற்றி கழகம்னு சொல்லிட்டு தளபதி விஜய் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. அவருக்கும் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் இளைஞர்கள் ஓட்டு தான் இருக்குது. இந்த பெரியவங்க ஒரு 40-50 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க ஓட்டு எல்லாமே திமுக வீர்த்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த மாதிரி இருக்கும்போது கண்டிப்பாக மீண்டும் ஆட்சி பிடிக்கணும்னு சொல்லிட்டு திமுக என்ன வேணால் பண்ணுவாங்க. அது நல்லா உங்களுக்கு தெரியும். பொறுத்து வந்து பார்க்கலாங்க எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நிலைமை என்னன்னு சொல்லிட்டு. ஏன்னா ஒரு நல்ல ஒரு திட்டத்தை எடுத்துகிட்டு வர்றாரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். ஆனால் இந்த மாதிரி ஒரு நடுவில் வேலை பார்த்தா என்ன பண்ணுறதுன்னு தெரியல. மக்கள் எடுக்கிற முடிவு தாங்க, வேறு எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை. மக்கள் என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அதுதான் நடக்கும். பொறுத்து வந்து பார்க்கலாங்க 2026 தேர்தல் இன்னும் பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக ஒரு 6லேருந்து 7 மாதம் தாங்க இருக்கே எலெக்ஷனுக்கு. அது வரைக்கும் எந்த மாதிரி ஒரு கட்சி பணி, எலெக்ஷன் அரசியல் பணி, அவங்க எப்படி சொல்லுதுன்னா ஒரு மக்களுக்கு இறங்கி யார் செய்கிறாங்களோ கண்டிப்பாக மக்கள் அவங்க மக்கள் தான் நிற்பாங்க. பொறுத்து வந்து பார்க்கலாங்க. நீங்கள் சொல்லுங்கள், இந்த மாதிரி நிறைய அமைச்சர்கள் அதிமுக விட்டு திமுகவில் மாறுறாங்க, எம்பிகள் மாறுறாங்க, முன்னாள் எம்பிகள். அது குறித்து உங்களோட கருத்துக்கள் என்னன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் கொஞ்சம் சொல்லுங்கள். இது போன்ற தினசரி நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கிங்க. கண்டிப்பாக day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.